அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு இஸ்லாமிய உறவுகளே, இஸ்லாத்தை அறிந்து கொள்ள ஒரு புதிய முயற்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். அறிந்து கொள்வோமா? இஸ்லாமின் ஆரம்ப காலத்தில் ஒரு சிறிய வீட்டுக்கு தாருல் அர்கம் என்று பெயர் ஏன் வந்தது தெரியுமா? அந்த வீடு இஸ்லாமிய வரலாற்றின் மிக முக்கியமான இடங்களில் ஒன்று. அதன் உரிமையாளர் அர்கம் இப்னு அபில் அர்கம் ரலியல்லாஹு. தார் என்பதே வீடு. அதனால் அது அர்க்கமின் வீடு, தாருல் அர்கம் என்று அழைக்கப்பட்டது. அந்த நாட்களில் முஷ்ரிக்குகள் முஸ்லிம்களுக்கு கடுமையான துன்பம் கொடுத்தார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொண்டவர்களை ரகசியமாக ஒன்று சேர்த்து தீன் கற்பிக்க வேண்டியது அவசியமான நிலை. மக்காவிலுள்ள மிக அமைதியானதொரு பகுதியிலிருந்த இந்த சிறிய வீடு அந்த வேலைக்கு சரியான இடமாக இருந்தது. இங்கேயே பல சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றனர். இங்கேயே தொடர்ந்து குரான், தௌஹீத், நபியின் போதனைகள் கற்பிக்கப்பட்டன. இங்கேயே இஸ்லாத்தின் முதல் ரகசிய தாவத் மையம், முதல் தஹ்லீம் சென்டர், முதல் இஸ்லாமிய பயிற்சி கூடம் உருவானது. தாருல் அர்கம் இந்த பெயர் வெறும் ஒரு வீடல்ல. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆரம்ப போராட்டத்தின் சாட்சி, முஸ்லிம்களின் துணிவு, பொறுமை மற்றும் சகோதரத்துவத்தின் அடையாளம். இந்த வரலாற்றை அறிந்த பிறகு நமக்கும் நம் தீனுக்காக ஒரு சிறிய முயற்சியை செய்ய வேண்டுமல்லவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நன்மையான இஸ்லாமிய வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான அழுத்துங்க. நன்மையான விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன், ஆமீன்.